வீட்டுக்கு முன்னாடி கோலம் இன்னும் ஆரம்பிச்சு இது முடிச்சு தான் தெரியும் நினைக்கிறேன்.
அண்ணா, ஒன்று சார் சேர்ந்து. சார், ஒரு படம் அவர் டைரக்டர்.
அண்ணா, அண்ணா, அண்ணா,
சார், அப்படியே நிற்க சொல்லுங்க சார், ஒரு படம் எடுத்து.
தமிழ் எப்போதும் தமிழ் என்ற நடைமுறையை கொண்டு வர கல்லூரி மாணவர்கள் திரண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த கல்லூரி தாளாளருடைய தந்தை ஆறுமுகம் என்பவர் ஒரு ரத்தினம் கல்லூரியை வளர்த்திருக்கின்றார். இந்த கல்லூரிக்கு பெயர் என்ன என்று கேட்ட என்று சொன்ன பொழுது இதைவிட பொருத்தம் என்ன? தாய்மொழி நாள் தாயை சிறந்த ஒரு தாளாளர் நடத்துகின்றதற்கு.
நன்றி.
Sir, sir.
Tamil Nadu அளவில் தங்கப்பதக்கம் வென்று குடியரசு தின விழாவில் அனுபவ
கவிதாயினி.